மகிழ்ச்சி. ஸ்ரீரங்கம் சித்திரை தேர் திருவிழாவிலே உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இப்ப இந்த சூழ்நிலையில இந்த தேர் திருவிழாவுக்காக எங்களுடைய மாவட்ட துணைத் தலைவர் சர்வேஸ்வரன் ஜி தலைமையில் ஒரு 6-7 பேர் உங்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
இப்ப உங்களுடைய பெயர், உங்களுடைய அறிமுகத்தை கொஞ்சம் சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் வெளிப்படையா இருக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும்.
தாராளமாக தாராளமாக சொல்லலாம். என்னுடைய சொந்த ஊர் காஞ்சிபுரம் மாவட்டம்.
காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் மாவட்டம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் பூரம்ன்ற ஊரில் தான் பிறந்தேன். வளர்ந்தது தாமன்ற ஊரில்.
ஓ,
அங்கே படிப்பு நிமித்தமாக கொஞ்ச நாள் ஆச்சு. அப்புறம் உத்தியோகத்துக்கு சென்னை. அப்புறம் சென்னையில் வந்து அப்புறம் ஏதோ உத்தியோகம் பார்த்தேன். ஏதோ பொதுநல காரியங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு என் மனசில் தோணிச்சு. என்ன பொது தொண்டு பண்ணணும்னு பார்த்தா லோகத்தில் பசியில் வரைக்கும் சாதம்
உங்களுடைய பெயர்
சேஷாதின்னு பேர் இருக்கு.
சேஷாத்ரி.
ஆமாம்,
இப்ப நீங்க இடையில வேலை பார்த்தேன்னு சொன்னீங்களா, அது எந்த கம்பெனில?
அது பிரைவேட் கம்பெனி.
பிரைவேட் கம்பெனிலேயே வேலை பார்த்தேன்.
ஆமாம்,
இப்ப இந்த அன்னதானம் போடணும், அன்னதானம் செய்யணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம் எப்படி உங்களுக்கு வந்தது?
அதுதான் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. நடக்கிறதுக்கு காரணம் ரங்கநாதன் தான் காரணமே.
ரங்கநாதன் தான்.
ஏன்னா நான் சென்னையில் இருந்தேன். நான் ரிட்டையர்டு பென்ஷன் கிடையாது. 3 தடவை சொப்பனத்தில் வந்து கனவுல வந்து என்னை தரிசிக்க வர பிராமணருக்கும் குஜராருக்கும் சாதம் போடுறது யார் பசியில் வந்து சாதம் போடுறது.
ஆஹா, சரி.
ஜெயலலிதா பீரியடுக்கு
அதை வந்து பெருமாளே சொல்லிட்டாரு.
முன்னாடியே இது நடந்தது.
முன்னாடி.
அப்புறம் தான் அன்னதானம் கொண்டு வந்திருக்காங்க.
ஓ
அப்போ நீ உடனே போய் அங்கே போய் போடு. என்னுடைய முக்கியமான கஷேத்திரத்தை யாரும் போடணும்.
சரி
எல்லா கஷேத்திரத்திலும் அன்னதானம் பண்றாங்க. கிராமத்தில் கூட அன்னதானம், இங்கே மட்டும் இல்லை.
சரி.
நீ போடு, உனக்கு வேண்டிய தனம் விஷயமான செலவுகள்லாம் நான் என்னுடைய பக்தர்கள் கொண்டு தரேன். உங்களுக்கு எந்த விதமான ஆரோக்கியம் குறைவு ஏற்படாத பார்த்துக்கிறேன் அப்படின்னு 15 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதுனால எங்கிட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டியில கொஞ்சம் டிஸ்போஸ் போட்டு பேங்கில் போட்டு அதை வர வருமானத்தை வச்சு நான் ஆரம்பித்த சிறிய
ப்ராப்பர்ட்டி வித்து அதுல இருந்து எடுத்த பணத்தை இப்ப நீங்க சாப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம், அது மாதிரி.
இது எவ்வளவு பெரிய புண்ணியம்.
ஏன்னா ஆண்டவரே நேரடியாக வந்து சொன்ன பிற்பாடு சுற்றுன்றது தேவையில்லை நமக்கு. நேரடியாக வந்து சொன்ன பிற்பாடு மாதிரி அந்த ஒரு மன உணர்வு தான் எனக்கு ஏற்பட்டது.
இப்ப இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து வாழ்த்துறவங்க இருக்கிறாங்கல்ல, ஐயா ரொம்ப சந்தோஷம், வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படின்ட்டு, அது மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க,
அதாவது வயிறு நிறைஞ்சும் வாழ்த்துவோம், வயிறு நிறையாதவன் பொறாமையினால திட்டி போவோம்.
வாழ்த்துவாங்க.
அது இயற்கை.
இயற்கை.
அது
இப்ப இன்னொரு ஒரு சிறிய சந்தேகமான கேள்வி. இப்ப நீங்க தனி மனிதனா செய்யல, உங்க கூட்டு குடும்பத்துல இருந்து தான், உங்க குடும்பத்துல இருந்து எல்லாரும் பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால செய்யறாங்க. இப்ப அதுக்கு எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒத்துழைப்பா இருக்கிறாங்க?
எனக்கு மனைவி இல்லை, 40 வருஷம் ஆயிடுச்சு.
ஓ
அதனால இந்த மாதிரி இந்த சமூக தர்ம காரியத்தை ஈடுபடுறது ஒரு ஃப்ரீடமும் கிடைச்சிது.
ஓ
என்னுடைய பையன் அவன் நல்லா சம்பாதிக்கிறான்.
சரி சரி.
அதனால இந்த மாதிரி நடந்தது. கணவரை வந்து சொன்ன அப்பா அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு நீ அது மாதிரி தர்ம காரியத்தில் ஈடுபட்டுக்கோ, எனக்கு எந்த விதமான ஆட்சேபம், உன்னுடைய பணம் நான் தனியாக சம்பாதிக்கிறேன், உன்னுடைய பணத்தை நீ சம்பாதித்து அதாவது பித்திருவாதியை சுற்றுவது நீ எது வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் நான் ஆதரவு தரேன், உன்னை எந்த விதத்தையும் வற்புறுத்த மாட்டாங்க.
ஆ சரி சரி. ஆ. ஓ, பிதிர்ஜாதி. ஓ. உங்க பையனுக்கு மேரேஜ் ஆகி குழந்தைகள்?
50 வருஷம் அவன் 55 வருஷம் ஆகுது, வேற வேற இருக்கா படிக்கிறான்.
கொள்ளு பேரன் பார்த்துப்பீங்க.
ஆமாம், அதனால அவனுக்கிட்டே எனக்கு கிடைச்சது. அவன் இன்னைக்கு வரையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறான்.
ஆ.
அவன்
இப்போ இன்னொரு சிறிய கேள்வி, உங்களுக்கு இப்ப என்ன ஏஜ் நடக்குது வயசு?
81 ஆகுது, 81 81 வயசு ஆகுது.
81. இப்ப நீங்க இந்த பலதரப்பட்ட மக்களை பார்த்திருப்பீங்க, நிறைய மக்களை.
ஆமாம்.
இப்ப மோடி கிச்சன் அப்படிங்கிறத எப்படி அதை அனலைஸ் பண்ணீங்க?
இந்த கரோனா வந்த பீரியடில் நாங்கள் அன்னதானம் பண்ணியிருந்தோம் அந்த ஏரியாவில், நாகமங்கலம், மணிகண்டம் அந்த மாதிரி ஏரியாவில் பண்ணியிருந்தோம். அப்போது இதுக்கு ஒரு பேர் வைக்கணும், கட்சி பேர் வேண்டாம் வேண்டாம், ஆனால் கட்சி பேரும் அது இருக்கணும் அப்படின்றத பாரத பிரதமர் இருக்க இல்லையா, அவர் பேர் மோடி, அவர் பேர்லயே வச்சு மோடி கிச்சன்னா சாப்பாடு,
வேண்டாம். ஆ. ஆ. ஓ, சாப்பாடு அது மோடின்னு பேச்சதுனால அது கொஞ்சம் உயர்வுக்கு போயிடுச்சு.
கிச்சனாலே சாப்பாடு தான். ஆமாம், சாப்பாடு போடுறவர் அப்படின்றத ஒரு அர்த்தத்தை வச்சு நாங்கள் ஒரு ஆரம்பித்தோம்.
ஓ, சரி சரி. நீங்க ஆரம்பிச்சது ஒருத்தவர் தானே? ஒருத்தவர் தான் இருந்தாங்க.
சில பேர் இருந்தாங்க, ஜனதா கட்சியில் ஆமாம் அவனும் இருந்தாங்க.
அவெல்லாம் இப்ப இருக்காளா? இருந்தாங்க.
அப்புறமா ஆரம்பித்த பிற்பாடு இ பாஸ் ஒன்று அங்கங்கே நாங்கள் கொடுக்கணுமே, ஒரு ஏரியாவில இன்னொரு ஏரியாவை போட்டு வண்டியை விட மாட்டானே, அதுக்காக என்ன பண்ணோம், ஒரு பேனர் வால் போஸ்ட் விட்டு மோடி கிச்சன் அப்படின்ட்டு போட்டு மோடி படத்தை போட்டு வண்டியில் ஒட்டிடுவோம்.
போஸ்டர்.
மோடி கிச்சனை எல்லாரும் தெரிஞ்சு போச்சு, அதில் சாப்பாடு போடுறதுன்ட்டு ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால் நானும் அங்கேயே மணிகண்டத்தையும் இங்கே வந்துருக்கோம், எனக்கு பாஸ் ஒன்று இருக்கிறோம், நாங்களே தயார் பண்ணுது, வேற எந்த அதை காமிச்சு நாங்கள் வந்துடுவோம், வந்துட்டு இங்கே வருவேன். அது மாதிரி இருந்தது. அது மாதிரி மோடி கிச்சனுக்கு ஆரம்பத்துக்கே அவர் பேரை வச்சு ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு வளர்ந்து வரும். இது இங்கே மட்டும் இல்லை, காஞ்சிபுரம் மட்டும் மாவட்டம் வாலாஜாபாத் மாவட்டத்திலையும் நடக்கிறது. ஆனால் அங்கே பிஜேபி இளங்கோவன் வாலாஜாபாத்தில் ஒரு கவுன்சிலர் இதுவாக இருக்கார், மாவட்ட செயலாளர் இருக்கார், அவர் மூலமாக நடத்திட்டு இருக்கோம்.
அங்க யார் நடத்துறது? ஓ,
அங்கேயும் நடக்குது. மோடி கிச்சன் அங்கே வால் போஸ்ட்லாம் ஒட்டியே பண்ணுவோம், நிறைய அங்கங்கே வால் போஸ்ட் ஒட்டுவோம். இதே நமக்கு இந்த ஊரில் நம்ம நடத்தினா பிரகாசமாக இருக்கும் கட்சி அப்படின்னு. ஏன்னா எந்த அரசியல் கட்சிக்காரரும் பண்ணுறதில்லை.
ஒரே நிமிஷம். இப்ப இன்னொரு கேள்வி, சிறிய கேள்விதான், ஒரு பெரிய விஷயங்கள் இல்லை. இப்ப நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த சாப்பாடு மோடி கிச்சன்ல பிஜேபி சார்பா நாங்க உங்களுக்கு எதுவும் உதவி செய்யணுமா? அது போக உங்களுக்கு இதுல எதுவும் தேவையில்லாத உருட்டல் மிரட்டல்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் வர்றது இல்லை.
இந்த மாதிரி உதவின்றது நான் எதிர்பார்க்கல, ஆதரவு கொடுத்தா போதும்.
ஆதரவு கொடுத்தா
ஆதரவே எங்களுக்கு உதவிதான், ஆதரவே ஒரு பெரிய உதவிதான். அது உருட்டல் மிரட்டல் இது வரைக்கும் வரல.
வரல.
அது எல்லாருக்குமே தெரியுது நான் பண்றது இந்த ஊர்ல ஏதோ உருட்டல் மிரட்டல் சில பேர் வரலாம், வந்திருக்கு, அது பே பண்ணுவேன்.
அப்படி எதுவும் வரும் பட்சத்துல நாங்க உங்களுக்கு தூண்களாக நிற்போம். ஐயா, இப்ப இருக்கிற அந்த நாடு சூழ்நிலையில நம்மளுடைய கலாச்சாரம், கலை, பண்பாடு எல்லாமே அழிஞ்சு போய்கிட்டே இருக்கு.
சொல்லுவேன்.
இப்ப நம்ம சத்சங்கம் மூலியமாகவோ அல்லது இந்த மாதிரி அன்னதானம் மூலியமோ நம்ம நிறைய ஆன்மீகத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு பிறகு இந்த சந்ததிக்கு பிறகு அடுத்த சந்ததியினர், அடுத்த தலைமுறைக்கு நீங்க சொல்ல விரும்பும் கருத்து என்ன?
அதாவது சத்சங்கம்ன்றது கடவுளுடைய வழிபாடு பற்றி தான் சத்சங்கம்ன்றது. இந்த சத்சங்கத்தை வளர்த்தாலும் அவனுக்கும் பசி எடுக்கும். அதை வளர்த்துட்டே போனால் பசி எடுக்குமே அவனுக்கு. அந்த பசியை எவன் போக்குறானோ சத்சங்கம் பண்றானே அவனை காட்டிலும் இவன் தான் உயர்ந்தான் அப்படின்னு தடையப்ப முதலியார் கம்பராமாயணத்தை சொல்றான். இவன் தானா கடவுள். நாங்கள் லட்சப்படி இவன் எவன் சோறு போடுறானோ அவன் தான் கடவுள்ன்றான்.
வானத்திலே சிறந்தது அன்னதானம் தான்.
அவன் தான் கடவுள். உயிரை காப்பாற்றணும் எவனோ ஆண்டவன் அவன் தான், அவன் தான் கடவுள். சத்சங்கம் வளர்க்கலாம், ஏதாவது ராமாயணம் சொல்லலாம், ஏதாவது ராமநாம ஜபம் பண்றாங்க, மணிக்கணக்கில் உபன்யாசம் பண்றாங்க, எல்லாம் வாஸ்தவம் தான். அது அறிவு வளர்க்கறதே பக்தியை வளர்க்கிறதே விஷயங்கள் அது. ஆனால் அவன் அப்படி பண்ணா கூட 2 மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே பசி இருக்கு.
ஆகா,
அந்த பசியை தேடுறான், எங்கேயும் கிடைக்கல. அவன் என்ன பண்ணுவான், வாடி கீழே விழறான். அப்பேற்பட்டு கீழே விழுந்து தூக்கத்துக்கு தூக்கி வாயில ஒரு 2 அன்னத்தை போட்டான்னா உயிர் பெற்றது. யார் இது உயர்ந்தவன்? அவன் ராமநாமன் சொன்னது பலரும் இல்லை சக்தி அவனை உயிரை காப்பாத்தல. அவன் சத்சங்கம் பண்ற ராமாயணத்தை பேசணும்னு உபன்யாசம் பண்றாங்க வேலையில, அதுவும் அவனை காப்பாத்தல. எவனோ ஒருத்தன் ரோட்டில் போறவன் அன்னத்தை போடுறான் வாயில, ஏன் எது உயர்ந்தது? நீங்க எல்லாருக்குமே இது சொல்லணும்னு அவசியமே இல்லை. அண்ணன் தான். இதுல அண்ணன் போட்டு காப்பாத்துறான் பாரு, அவன் தான் உயர்ந்தவன், அவன் தான் கடவுள். அதே மாதிரி தாகம் தண்ணீர், இதை தான் ஆண்டாள் சொல்றான். தண்ணியை கூட போடும், அவன் உயிர் பெற்ற ஓடுவான். அப்புறம் அவன் சத்தம் கட்டுவான். இதை பண்ணு முதல்ல, அப்புறம் சத்தங்க தன்னாலே வரும். இதுக்கு உதாரணம் திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார் அவருடைய தனித்தனை கேட்டவிட அவர் அபாரமான ஊழல்லாம் பண்ணியிருக்காரு தெரியுது. அதாவது
அந்த திருமங்கை ஆழ்வார் இங்க இருந்து திருக்குறுங்குடியில போய் இதாயிருக்காரு,
ஆமா ஆமா ஆமா
ராமானுஜர் மாதிரி ஆயிருக்கு. இப்ப திருமங்கை ஆழ்வார அந்த அளவுக்கு நம்மளால ஏன் கொண்டுகிட்டே வர முடியுது?
இல்ல திருமங்கையாழ்வாருடைய சரித்திரம் 5வது வர்ணம். கள்ளர் ஜாதியில பிறந்தார். அது கொள்ளையடித்து கொள்ளையடித்து தன்னை இனத்தாருக்கு காப்பாற்றுறதுக்காக கொள்ளையடித்தார்.
ம்.
பிற நலம் பேணிக்காக கிடையாது. தன் இனத்தார் மட்டும் பயனடைகிறது, பிற நலம் பேணி எல்லா சமூகம் ஏழை ஏழை கீழ்மகன் என்னாது நம்ம பாடுபடணும். அவன் தான் உயர்ந்தவன், அவன் தான் கடவுள் அப்படின்றது இல்லையா? அதுதான் பிற நலம் பேணி காப்பது. அந்த மாதிரி அவர் என்ன பண்ண, முதல்ல பணிந்தார். ஆனால் அப்புறம் பின்னாடி அன்னதானம் பண்ணார். அதனுடைய பலன் அன்னதானம் ஒரு வருஷம் பண்ணிட்டார். அதனுடைய பலன் என்ன, ஆண்டவனே நேர வந்து அவருக்கு மந்திரோபதேசம் பண்ணி ஆழ்வாராகிட்டார். அவருக்கு எழுத படிப்பு தெரியாது. அதே மாதிரி கூரத்தாழ்வான் அப்படின்னு ஒரு ஆழ்வார் இருந்தார்.
கூரத்தாழ்வார்.
கூரத்தை அவரும் அன்னதானம் தான் பண்ணிட்டார். வேற பண்ணல, படிக்கல, ஒண்ணும் கிடையாது. வரவனே சாப்பாடு. ஏன்னா அவர்கிட்ட நிறைய பணம் இருந்தது, பணம் நிறைய இருந்தது, செல்வம் நிறைய இருந்தது. அவர் பெரிய ஜமீன், அவர் பிச்சரசன் பேர் அவருக்கு. அவங்க பரம்பரையா பண்ணிட்டு இருக்காங்க அன்னதானம். வரவங்க போறவங்க இதெல்லாம் சாப்பாடு ஜாதி மதம் பார்க்க மாட்டார் அவர். அது மாதிரி பண்ணிட்டாரு. பண்ணிட்டதை பார்த்துட்டு காஞ்சிபுரம் பெருந்தேவி தாயார் மனம் உகந்து அவருக்கு இனிமே நல்ல ஒரு ஞானத்தை கொடுக்கணும்னு அவர் ஆயிருந்த ராமானுஜர். இதை வந்து செல்வமோ இதுவோ நமக்கு ஞானத்தை கொடுக்காது. செல்வம் எவ்வளவு அகங்காரம், நீ பசியில வரணும் சாதம் போட்டு பண்ணு. இந்த மாதிரி சரித்திரம் பல பேருடைய சரித்திரத்தை பார்க்கலாம். அதுக்கு துரியோதனன் இன்னொன்று சொல்றேன். துரியோதனன் அவன் பண்ணாத அற்றவர்களையும் தெரியும் நமக்கு எல்லாம். ஆத்திராகின்ற பாபெல்லாம் கூட பண்ணியிருக்கான். ஆனால் அவன் சாஸ்திரம் தர்மங்கள் எல்லாம் தெரியும். அவனுடைய ராஜ்ய எல்லைக்கு உட்பட்டதுல அன்னதானம் தான் பண்ணுவான், வேற எந்த தானத்தையும் பண்ண மாட்டான். அந்த மற்ற தானங்கள்லாம் பண்ணிட்டு கர்ணனை காமிச்சிடுவான். இந்த அன்னதானத்தை பத்தி அவன் என்ன சிறப்பாக தெரிஞ்சுட்டு இருக்கான். கர்ணன் அன்னதானம் பண்ணலை, எல்லா தானங்களும் பண்ணியிருக்கான் அவனுடைய லைஃப்ல. ஆனா நரகம் அவன் போனான். யாரு? கர்ணன். துரியோதனன் என்ன பண்ணான்? சொர்க்கத்தை உட்கார்ந்து. அப்போ வந்து தர்மர் கேட்கிறார், என்னடா நாமெல்லாம் கூட நரகத்தை பார்த்துட்டோம், அவன் உட்காந்துருக்கானேன்னு கேட்டா அன்னதானம் தான். அன்னதானம் பண்ண எல்லா பாபம்.
நீ எவ்வளவு தானம் செய்தாலும் அன்னதானம் தான் பெருசு.
ஆமா, அன்னதானம் தான் பசீனவனுக்கு. இது அதை மாதிரி பண்ணிட்டு இருக்கிட்டே சல்யன்ற ஒருத்தவன் தான். யாரு? நகுலனுடைய மாமன். அவன் தர்மபுத்தருக்கும் நகுலனுக்கும் மாமன். அவனுக்கு போரோட பெரும் படையோட வரான். அதை துரியோதனுடைய ராஜ்யத்தை எல்லாம் வெளியே தான் வரணும். இது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இவ்வளோ ராஜ்யத்தில் இவ்வளோ படையோட வரான், அவனை போட்டு கவர் பண்ணணும்னு என்னடா அந்த ஜனங்கள்லாம் வரும், படையெல்லாம் வரும், பசியோடு வரும். பசியோடு வந்துட்டு அன்னதானம் பண்ணலாம். ஒரு வாரம் தங்கி வச்சு அவனுக்கு வேண்டிய அன்னதானங்கள் பண்ணிட்டான். ஒவ்வொரு சைனியம் என்ன கேட்கறதோ கொடுத்தான். இதை பார்த்துட்டு சஞ்சய் ஆச்சரியப்பட்டு யாரா நான் யார் இது பண்றான்னு பார்த்தான். துரியோதனன். துரியோதனா அவனுக்கு இவ்வளவு அன்னதானத்துல ஒரு எண்ணம் இருக்கா, கெட்டவனாச்சே அப்படின்னு உடனே அப்புறம் அங்கே நான் பார்க்கறேன் அப்படின்ட்டு எதிராளியவன் அவனை அழிஞ்சிட்டு தான் வந்தாவன். அவனை வந்து பார்த்தவொடனே நீ பண்ணது ரொம்ப thanks, எனக்கு எதனா வேணும்னா சொல்லி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னா. நீ உன்னுடைய போர் படையில குத்தணும், நீ சாரதி, சாரதியா ஓட்டுறது திறமைசாலியா, ரொம்ப திறமை. எனக்கு வந்து சாரதியா ஓட்டணும், தேரை ஓட்டுறதுக்கு எனக்கு வரணும் அப்படின்னு. என்ன பண்றது, இவன் திருப்பி நல்லா திருப்தி ஏற்பட்டது. போட்ட அன்னதானம், அன்னதானுடைய பலன் அவனுடைய புத்தியை மாற்றி துஷ்டனுக்கு அவனுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சான். அவனை வளைச்சிட்டான். அதை மாதிரி அன்னதானம் பண்ணாலே எல்லா காரியம் நமக்கு
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி மிக அற்புதமான கருத்துக்களையும்
அதனால நீங்க சந்திச்சது, நீங்க இதுக்கு வந்து மேல மேல ஸ்ரீரங்கத்துல நித்தியபடி அன்னதானம் பண்றதுக்கு நிரந்தரமான ஒரு வழியை ஏற்பட்டு, ஏதோ உற்சவ மட்டும் பண்ணா பரவாயில்ல, நாங்க நித்தியபடி பண்ணிட்டு இருக்கோம். அதை மாதிரி பிஜேபி மோடி கிட்ட நித்தியபடி அப்படின்னா என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அதுக்கு